பேச்சுவார்த்தை நடத்துறீங்க எஸ்பி அலுவலகத்தில். இப்போ என்ன முடிவு எடுத்திருக்கீங்க? என்ன மாதிரி இப்போ நாளைக்கு நடக்க போகுது?
மக்களை நேரடியாக சந்திக்க வேண்டும் என்பதுதான் தளபதியுடைய விருப்பம். அதற்காக தான் நாங்கள் மனு கொடுத்திருந்தோம். மக்களும் அதை தான் விரும்பினார்கள். நாங்கள் அதற்குண்டான ஏற்பாடுகளை அம்பேத்கர் திடலில் செய்திருந்தோம். அப்படி இருக்கும்போது காவல்துறையாவது பாதுகாப்பு நலன் கருதி நாங்கள் மண்டபத்தில் தான் கொடுக்கப்படும் என்பதை சொன்னார்கள். அவர்களிடம் பேசி பார்த்தோம் மற்றும் போராட்ட குழு தலைவர்களும் பேசினார்கள். அதற்கு இதுதான் எங்களுடைய முடிவு, மேலிடத்து முடிவு என்று சொன்னார்கள். நான் தளபதி அவர்களிடம் அதை பற்றி சொன்னேன். சொன்ன உடனே நான் மக்களை சந்திக்க வேண்டும், அது எதுவாக இருந்தாலும் சரி சரி என்று அவர் நாளைக்கு மக்களை சந்திக்கிறார் என்பதை இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன்.
எத்தனை மணிக்கு வரப்போகிறாரு?
நாளைக்கு 12 மணிக்கு.
இண்டோர்லேயே சந்திக்கிறார்.
ஆமாம், அவங்க அதில் தானே பெர்மிஷன் கொடுத்துருக்குறாங்க, அதில் தானே கொடுத்துருக்காங்க. நீங்கள் அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா தளபதி தூத்துக்குடி போயிருக்கிறாரு, அனிதா இவங்களோட இதுக்கு தனியாக போயிருக்கிறாரு, ஜல்லிக்கட்டு போராட்டத்துக்கு போயிருக்காரு. எப்பயுமே பார்த்தீங்கன்னாலே யாருக்கிட்டையும் எதுவும் சொல்ல மாட்டார். பாதிக்கப்பட்ட மக்களை நேரடியாக சந்தித்து அவர்களுக்கு ஆறுதல் கூறு இது மட்டும் அவர் கரெக்டாக அதை செய்வார். பட் இருந்தாலும் இவங்க அதை பாதுகாப்பு நலன் கருதின்னும் போது நாங்கள் சரி அப்படின்னு சொல்லிட்டு போராட்டக்காரர்களும் ஒத்துக்கொண்டார்கள். சரின்றதை நாளைக்கு நாங்கள் பார்க்கோம். தளபதி அவர்கள்
இவ்வளோ நேரம் வந்து இந்த பேச்சுவார்த்தையில் இழுபறி ஏற்பட்டது, அதை பற்றி தளபதி எதனா வந்து சொன்னாரா?
அதை மக்களை சந்திக்கணுன்னும் போது அதை பற்றி இல்லை, எப்படியா இருந்தாலும் மக்களை தளபதி சந்திச்சே ஆகணுன்றதை அவர் முடிவு பண்ணிட்டார். அதுக்கே இத்தனை நாள் ஆகுது. அதெல்லாம் நீங்கள் தான் பார்த்துக்கணும், சொல்லணும்.